திருப்பூர் மாவட்டத்தில் சட்டவிரோதமாக செயல்பட்டதாக அபராதம் விதித்தும் குற்ற வழக்கு பதிவு செய்யாத கல்குவாரி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகாவிற்கு உட்பட்ட கோடாங்கிபாளையம் பகுதியில் தனியார் கல்குவாரி செயல்பட்டு வருகிறது. சட்டவிரோதமாக கனிம வளத்தை கல்குவாரி கொள்ளையடித்து வருவதாக பலமுறை புகார் மனு அளிக்கப்பட்டது. மேலும் இந்த கல்குவாரிக்கு எதிராக விஜயகுமார் என்பவர் தொடர் உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டார். இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்டு கனிம வளம் கொள்ளையடிக்கப்பட்டதாக கல்குவாரிக்கு அபராதம் விதிக்கப்பட்டது. இருப்பினும் அதன் மீது குற்ற வழக்கு பதிவு செய்யாமல் இருப்பதாகவும் உடனடியாக கல்குவாரி உரிமையாளர் மீது குற்ற வழக்கு பதிவு செய்ய வேண்டும், அதற்கு உடந்தையாக இருந்த அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோடாங்கிபாளையம் பகுதியில் மட்டுமல்லாது திருப்பூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் முறைகேடாக கல்குவாரிகள் செயல்பட்டு வருவதாகவும் அரசின் விதிமுறைகளை எள் அளவும் பின்பற்றாமல் செயல்பட்டு வருவதாகவும் உடனே அவற்றின் மீது ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகளை முன்வைத்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தங்கள் கோரிக்கை நிறைவேறும் வரை உண்ணாவிரத போராட்டத்தில் தொடர்ந்து ஈடுபடப் போவதாகவும் தெரிவித்துள்ளனர்.